இப்போ நம்மளோட mango srikhand அதை வந்து அப்படியே க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் பார்ப்போம். செமையாக இருக்குது பாருங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் மேங்கோஸ் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கு. இந்த பக்கம் நம்ம பட்லர் ஆஸ் யூஷுவல் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் சாப்பிட்றதுக்கு. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான். அப்படியே மாம்பழத்தை பார்த்தோன்னே அப்படியே பாட்டு பீச்சுக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? செம்மையான ஒரு எம்ஜிஆர் சாங் இது. இப்போ என் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இந்த பாட்டு. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாங்கெல்லாம். ஸோ இந்த மாம்பழம் பார்த்தோன்னே அப்படியே தானாக வருதுங்க பாட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த சாபுதானா போட்டு ஒரு கஸ்டர்டு, மேங்கோ கஸ்டர்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோலையும் ஒரு பாட்டு பாடியிருந்தேன், செம்மையாக இருந்துச்சு. அந்த பாட்டு என்னென்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் போடுங்க என்ன பாட்டு அப்படின்னு. ஜாலியாக இருக்கும் கமெண்ட்ஸ் படிக்கும்போது. ஓகே, ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இதை சொல்லணும் இல்லையா? ஸோ எகைன் வந்து இப்போ இந்த மாம்பழ சீசன் அப்படிங்கிறதுனால மாம்பழத்தை வச்சு ஒரு ஸ்ரீகண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்வீட் பண்ணலாம். இது நான் ஏற்கனவே வந்து நான் இதில் கேரளாவில் இருக்கும்போது ஒரு இது போட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னா, அங்கே வந்து தோட்டத்திலேயே வந்து இந்த பிளாக்பெரி விளைஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதை எடுத்து அந்த பிளாக்பெரி வச்சு ஒரு ஸ்ரீகண்ட் பண்ணியிருந்தேன். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த டேஸ்ட்டு. ஸோ அது மாதிரி இப்போ மாம்பழ சீசன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை ஸ்ரீகண்ட் வச்சு இது மாம்பழம் வச்சு நம்ம பண்ணலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து மல்லிகா வெரைட்டி அப்படிம்பாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் மாம்பழத்தில். நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சதெல்லாம் பங்கனப்பள்ளி, அப்புறம் சிந்தூரா, அந்த மாதிரி தான் நமக்கு நிறைய தெரியும். பங்கனப்பள்ளி, பங்கனப்பள்ளி, சிந்தூரா, அப்புறம் அந்த இது ஒன்று இருக்குமே இன்னொன்று மல்கோவா, அப்புறம் அந்த ரவுண்டாக இருக்கும் அல்ஃபோன்ஸ், அது அதுதான் தெரியும். பட் இந்த மல்லிகா வெரைட்டி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாம்பழம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கிடச்சதுன்னா இதை நீங்கள் வாங்கி பாருங்கள். அவசியம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் இதை இதை வாங்கி சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒட்டு மாம்பழம் மாதிரி இருக்கும் லென்த் வைஸில். ஆனால் வந்து இது வந்து மல்லிகா வெரைட்டி. இது ஆக்சுவலாக தோல் வந்து பச்சையாகவே இருக்கும் சில டைமில், ஆனால் உள்ளே வந்து எல்லோவாக இருக்கும். அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம இதை வச்சு இன்றைக்கி நம்ம பண்ணுவோம். இந்த மாம்பழத்தை வந்து நம்ம கொஞ்சம் வந்து இந்த தோல் எடுத்து ஆஸ் யூஷுவல் நம்ம மேஷ் பண்ணணும். அதை மேஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து அந்த ஸ்ரீகண்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஸ்ரீகண்ட் பண்ணுறதுக்கு தயிர் உரக்குத்தி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கு பால் எடுத்து நான் உரக்குத்தி வச்சுருக்கேன். நார்மல் பாத்திரத்துலேயும் நீங்கள் உரக்குத்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மண் பாத்திரத்தில் உரைய விட்டுருக்கேன். ஏன்னா இது ஈஸியாக வந்து இந்த தண்ணியை வந்து ஈரப்பதத்தை இழுத்துக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வந்து தயிர் வந்து நம்ம வடிகட்ட போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். கொஞ்சம் டைம் சேவ் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் இதில் பண்ணியிருக்கேன். பட் இப்போ இதை வச்சு ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுத்து. அப்புறம் நல்லா வந்து அப்படியே வந்து சப்பையாக துணியை அப்படியே சப்பையாக ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம பாக்கி சாமான்லாம் ஒரு லிட்டர் தயிர் எடுத்தது வந்து நான் இந்த பாத்திரம் வந்து கொள்ளையில், அதனால் வந்து இதுலேயும் கொஞ்சம் உரக்குத்தி வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரி வடிகட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு கிளாத் போட்டுக்கலாம். இந்த மஸ்லின் கிளாத் அப்படிம்பாங்க, அது இல்லை நான் வந்து இந்த சீஸ் கிளாத்னு ஒன்று விற்கிறேன், நான் இது வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த சீஸ் கிளாத்தை நம்ம போட்டுட்டு இந்த தயிரை போட்டு நாம் வந்து மடித்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம தயிரை இந்த மாதிரி போட்டுக்குவோம்.
இப்போ இந்த தயிர் இதில் போட்டாச்சு. நாம் வந்து இதை நல்லா சுருட்டி, நமக்கு யூஸ்வலாக தெரியும் நமக்கு எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறத. இப்போ இதை வந்து நம்ம சுருட்டிட்டு அடியில் இருக்கிற தண்ணியை எடுத்துருவோம். அதுக்கப்புறமா நம்ம மூடி வைப்போம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி இதில் வந்திருக்கு பாருங்க. பாருங்க இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு தண்ணி இறங்கிருக்கு. வந்து நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரப்பர் பேண்டை வச்சு நம்ம வந்து இதை அப்படியே கட்டி விட்டுடலாம். ஸோ அப்போ வந்து அந்த இது பிரியாமல் இருக்கும். ரப்பர் பேண்ட் வச்சு நம்ம கட்டி விட்டுடலாம். கட்டிட்டு இதில் வந்து ஒரு வெயிட் வச்சு வச்சிடலாம். இப்போ இந்த ஒரு கல் ஒரு வெயிட் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா தயிர் புளிக்காமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் மினிமம் செட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதை வச்சு ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுத்து. அப்புறம் நல்லா வந்து அப்படியே வந்து சப்பையாக துணியை அப்படியே சப்பையாக ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம பாக்கி சாமான்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ரீகந்த் ரெடி பண்ணுவோம். இந்த வடிகட்டின தயிர் இருக்கு இல்லையா, பாருங்க நல்லா கெட்டியாக க்ரீமியாக இருக்குது பாருங்க, அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. இப்படி இருந்ததுனால தான் நம்ம திருப்பி இப்போது சர்க்கரை ஆட் பண்ணணும், அப்புறம் வந்து மாம்பழ கூழ் ஆட் பண்ணணும். அதனால் வந்து இந்த மாதிரி திக்காக இருந்தது அப்படின்னா இப்போ நம்ம பாக்கி பொருள் ஆட் பண்ணும்போது நல்லா வந்துடும். இதை வந்து கொஞ்சம் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா இதை கலந்து இந்த மாம்பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம கொட்டையை எடுத்துட போகிறோம். அது தவிர வந்து நம்ம இந்த சதப்பத்தை மட்டும்தான் நம்ம அரைக்க போகிறோம். அப்போ வந்து இந்த தோலெல்லாம் போயிடுச்சுன்னா விழுது கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஸோ நான் வந்து இந்த ஒரு ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைச்சி விழுதாக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாம்பழத்தை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம தேவைக்கு பண்ணிக்கலாம். ஆ, வெண்ணெய் மாதிரி இருக்குது மாம்பழம் செம. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கண்ணளவை நம்ம போட்டுட்டா போகிறோம். இது வந்து பொடி பண்ண சர்க்கரை. இதுதான் வந்து சீக்கிரமாக கரையும், அதனால பொடி பண்ண சர்க்கரை. இப்போதைக்கு நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனு ஒரு ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போ போடுறேன். ஏன்னா நம்ம மாம்பழம் போட போகிறோம் இல்லையா, அப்போ அந்த இனிப்பும் இருக்கும். பட் இந்த தயிருக்குள்ள இனிப்பு நமக்கு வேணும் இல்லையா, அதனால் இது ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம தேவைக்கு பண்ணிக்கலாம். ஆ, வெண்ணெய் மாதிரி இருக்குது மாம்பழம் செம. இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஏலக்காயை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் மாம்பழம் கலக்கலாம். இந்த சர்க்கரையும் மாம்பழம் நம்ம அப்பப்போ போட்டு கலந்துக்கலாம். அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். எல்லாம் மாற்றிட்டேன். இது பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். நம்ம ஆனியன் ரவா தோசை, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா தோசைலாம் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வேணுங்கிற போது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கோர்ஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை கொஞ்சோண்டு தெளித்து விடுவோம். அப்படியே ஸ்வீட் பண்ண ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லாமையா இதுதானாங்க மெயினு. அவ்வளோதான். அங்கங்கே அப்படி தெளித்து விட்டோம் அப்படின்னா சூப்பர். சின்ன சின்ன துண்டு வந்து மாம்பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படி மேலாக போட்டோம்னா, நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், ஆள் பாதி ஆடை பாதி. அதனால் நம்ம அப்படியே அழகாக வந்து கார்னிஷ் எல்லாம் பண்ணி பண்ணோம் அப்படின்னா செம்மையாயிடும். Wow, super. இப்போ நம்மளோட mango srikhand ரெடி ஆகிடுத்து. சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கு. செம்ம அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்மளோட mango srikhand அதை வந்து அப்படியே க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் பார்ப்போம். செமையாக இருக்குது பாருங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் மேங்கோஸ் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கு. இந்த பக்கம் நம்ம பட்லர் ஆஸ் யூஷுவல் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் சாப்பிட்றதுக்கு. வாவ், சூப்பர், அமக்கலம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா என்னோட சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அதில் பெல் பட்டனை ஒரு தட்டு தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பார்த்த இந்த mango srikhand வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. மாம்பழ சீசன் வேறு இப்போது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. அப்படியே அந்த பாட்டு, அந்த இன்ட்ரோ எப்படி இருந்தது அதையும் கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.